அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல் வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்த்துடலாம். நமது பயணம் பிரான்ஸ்லேருந்து ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, அப்படியே கொஞ்சம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன. இன்றைக்கி அர்ஜென்டினாவோட செய்தி ஒன்று கிடைத்திருக்கிறது. மில்லையே அவர்களுக்கு வந்து ஒரு ஷாக்கிங் தரக்கூடிய செய்தி வந்து ரிசீவ் ஆகிருக்கு. ஆல்மோஸ்ட் அவர் அடுத்த தேர்தலில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. வாங்க நம்ம நேராக சம்பவ இடத்துக்கு போயிட்டே இருக்கலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிரான்ஸ்னுடைய தேர்தல் என்ன, நேற்று ஓட்டெடுப்பு நடத்தினாங்க இல்லையா? அந்த ஓட்டெடுப்பு கோரும்போது தான் நான் உங்ககிட்ட செய்தியாக போட்டிருந்தேன். ஃபைனலாக அவருக்கு ஆதரவாகவும் அவருக்கு எதிராகவும் அந்த தீர்மானத்தில் எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்றதான் ரொம்ப முக்கியம். நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பில் அவருக்கு ஆதரவாக நூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் தான் வாக்களிச்சிருக்காங்க. எதிராக முந்நூற்றி அறுபத்தி நாலு பிரதிநிதிகள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பதவியேற்ற ஒன்பதாவது நாளில் தனது பதவியை வந்து இழக்கிறார். அதாவது கடந்த ஒரு வருஷத்தில் நாலு பிரைம் மினிஸ்டரை அடுத்தடுத்து வந்து ராஜினாமா பண்ணிகிட்டே இருக்கிறாங்க பிரான்ஸுக்குள்ளார. இதில் நம்ம சொல்லப்படுகிற விஷயம் என்னென்னா, அங்கே இவருக்கு எதிராக ஓட்டு போட்டாங்கல்ல, அது மட்டும் முந்நூற்றி அறுபத்தி நாலு. இப்போ ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு ஆதரவே எத்தனை பேர் இருக்கிறாங்க? நூற்றி தொண்ணூற்றி நாலு. அதாவது கொஞ்சமாக இருந்தால் கூட பரவாயில்ல, மொத்தம் ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஓட்டில் மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களுக்கு. ஒன்று, எதிர்கட்சியினுடைய பிரதமரை உட்கார வைக்கணும். அப்படி இல்லையா ஆட்சியை கலைச்சிட்டு தேர்தலை நடத்தணும். இது ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான். ஏன்னா அவருடைய கட்சி ஃபுல்லாக சின்னதாகிடுச்சு. அதனால் மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் இருக்காங்க. இனி வருகின்ற காலகட்டங்களில் கூட இவர் தேர்தல் நடத்தாமல் காலத்தை ஓட்டினார்னா எந்த ஒரு சட்டத்தையும் நிறைவேற்ற முடியாமல் ரொம்ப நெருக்கடிக்குள்ளாக ஒரு வேண்டிய சூழ்நிலை. இந்த மாதிரி சூழ்நிலையில் இவங்களை காப்பாற்றுறதே பெரிய சூழ்நிலையாக இருக்கும். இவங்க போயிட்டு உக்ரைனை காப்பாற்றுறது ரொம்ப ரேராக இருக்கும், ரொம்ப கடினமாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கே பெரிய ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷன். அதனால் அவர் மேபி ஆட்சியை கலைக்க போகிறார் அப்படின்ற செய்தி தான் வந்து கொண்டிருக்கிறது. அதையே மீறி இடக்கு முடக்காக வேலை செஞ்சாங்கன்னா பிரான்ஸ் முழுவதும் போராட்டம் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் பெரிய அளவுக்கு தென்படுகிறது. இது பிரான்ஸினுடைய தற்போதைய சூழ்நிலை. ஆல்மோஸ்ட்டு அக்யூரேட்டாக போயிட்டுருக்கு அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள். இரண்டாவது, நேற்று இஸ்ரேலுக்குள்ளே நடந்த துப்பாக்கிச்சூடு. அந்த துப்பாக்கிச்சூடுக்கு பாலஸ்தீன் ரெசிஸ்டன்ட் ஃபேக்ஷன் சொல்லுவாங்க. காசாவில் இருக்கக்கூடிய குரூப்ஸ் வந்து அந்த ஹீரோயிக் மூமெண்ட்டை வந்து நாங்கள் பயங்கரமாக வரவேற்கிறோம், ரொம்ப அருமையான தம்பிங்க வந்து அருமையான நிகழ்வு செஞ்சுட்டாங்க, அதனால் நாங்கள் வரவேற்கிறது, இது இன்றும் தொடரும், இன்னும் இனிமேலும் தொடருன்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொல்லியிருந்தாங்க. காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸ் தரப்புலேயும் வந்து வரவேற்பு கொடுத்துருந்தாங்க. நேற்று இரவே அந்த ஜெனின் கேம்பும் மற்ற கேம்பும் வெஸ்ட் பேங்க்கிலிருந்து எந்த கேம்பிலிருந்து வந்து சுட்டாங்களோ அந்த கேம்பு ஃபுல்லாக கொளுத்தி தள்ளிட்டாங்க. அதாவது இஸ்ரேலிருந்து இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏன்னா இப்போ வெஸ்ட் பேங்க்கில் அவங்கள விட இப்போ இஸ்ரேல் மக்கள் அதிகமாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலை. அதான் நம்ம உங்கள்கிட்ட ஏற்கனவே சொன்னோம் இல்லையா? அதனால் உள்ளே பூந்து ஃபுல்லாக அந்த கேம்பையே பயங்கரமாக அப்படி இப்படின்னு பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, ஒரு சில தாக்குதல் நிகழ்த்தினாங்க. அங்கே மட்டும் இல்லை, லெபனானில் மறுபடியும் ஒரு ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தினாங்க. லெபனான் மட்டும் இல்லை, சிரியாவிலையும் ஒரு தாக்குதல். சிரியாவில் ஒரு அவங்க சிரியானுடைய மிலிட்டரி குடோன்னு சொல்கிறாங்க, ஆயுத குடோன்களா இல்லை அவங்க துருக்கிக்கிட்ட வாங்கி வைத்த ஆயுதங்களான்னு தெரியல. ஆனால் தலைநகர் பக்கத்தில் டமாஸ்கஸ் பக்கத்தில் மிகப்பெரிய தாக்குதல் நிகழ்த்திட்டாங்க. ரெஸ்ட்டே விடல. ஒரு பதினஞ்சு பதினாறு தாக்குதல். வீடியோ பதிவும் பார்க்குறீங்கல்ல, சும்மா வெடித்து செதறிட்டே இருக்குது. அந்த அளவுக்கான தாக்குதல். தொடர்ந்து இஸ்ரேல் வந்து தனது சாரி இஸ்ரேல்ன்ற மாதிரி சிரியா வந்து தனது சமாதான கொடியை, வெள்ளை கொடியை எல்லா ஆங்கிள்லையும் ஆட்டினா கூட இஸ்ரேல் ஏனோ வெள்ளை கொடியை ஏற்க மறுக்கிறது. தொடர்ந்து துருக்கியினுடைய உதவியினால் இந்த வெள்ளை கொடியை நாங்கள் வந்து ஏற்றுக்க மாட்டோம், துருக்கி இங்கேருந்து வெளியேறினா மட்டும்தான்றாங்க. அதற்கு நீ சிரியா தரப்பில் என்ன விதமான பதில்கள் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம் நம்ம. ஆனால் பெரிய தாக்குதல்கள் தொடர்ந்து அங்கேயும் சரி, லெபனானோட எல்லை பகுதியிலையும் சரி இஸ்ரேல் தன்னை தாக்குதலே தொடுத்துட்டு தான் இருக்காங்கன்னு சொல்ல முடியும் நம்ம. இஸ்ரேல் குறிப்பாக காசாவுக்குள்ளார இந்த கிரெட்டா தன்பர்க் இருக்காங்க இல்லையா, இவங்க ஒரு குரூப்ஸ் வந்து வரணும்னு நினைக்கிறாங்க. பெரிய ஒரு போட் ஒன்று, இந்த வீடியோ பதிவு பாருங்கள், அந்த போட்டுக்கு நுழைஞ்சு அந்த காசாவுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே இவங்க இது மாதிரி ட்ரை பண்ணி தான் போயிட்டு உங்களை கைது பண்ணி அப்புறம் நாடு கடத்திட்டாங்க. நீங்கள் வராதிங்க, இது ஃபஸ்ட்டு வார்னிங். செகண்ட் வார்னிங்லாம் வந்தோம் அப்படின்னா அவங்களை முடிச்சு கட்டிடுவோன்னு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க இஸ்ரேல். சரி, மறுபடியும் இந்த டீம் என்ன பண்ணிட்டாங்க, எப்படி கிளம்பி வராங்க. கரெக்டாக டுனீசியா பக்கத்தில் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த டுனீசியான்னு சொல்லிட்டு ஒரு பிங்க் கலர் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த பகுதியில் வந்தவுடனே போட் வந்து திடீர்னு பற்றி எரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் துனிசியா அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்கள வந்து உயிரோடு கஷ்டப்பட்டு மீட்டு கொண்டு வந்து இடத்துல சேர்த்திட்டாங்க. இப்போ இந்த கிரெட்டா தன்பர்க் குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் தான் பெரிய அளவுக்கு ஒரு ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தினாங்கன்றாங்க. இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, நடந்தது துனிசியா பக்கத்தில் சர்வதேச எல்லை பகுதியில், அங்கே நீங்கள் குற்றம் சாட்ட வேண்டியது துனிசியா அரசாங்கத்து மீது, எங்கள் மீது நீங்கள் சொல்கிறீங்களேன்றாங்க. அப்போ அங்கே துனிசியா அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்க, நடந்த நிகழ்வுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, உங்களை உயிரோடு காப்பாற்றினதே பெருசு, நாங்கள் அந்த மாதிரி காப்பாற்றிருக்கிறோம், எங்கள் மீது குறை சொல்லாதீங்கன்றாங்க. சரி, அங்கே இருக்கக்கூடிய வீடியோ பதிவுகள்லாம் பார்த்தோன்னா அது திடீர்னு பட்டுற மாதிரி ஒரு சில ஆங்கிளில் தெரியுது, ட்ரோன் தாக்குதல் மாதிரியும் தெரியல, இன்னொரு ஆங்கிளில் இல்லை இல்லை இது வந்து ட்ரோன் தாக்குதல் மாதிரியும் தெரியுதுன்றாங்க. அதனால் இந்த மாதிரி சமூக செயற்பாட்டாளர்களை தாக்கி அழிக்கின்ற செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது இஸ்ரேல் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க இந்த கிரெட்டா தன்பர்க் குரூப்ஸ். சரி, இவங்க திடீர்னு உள்ளே போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இப்போ எட்டு லட்சம் மக்களை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க இஸ்ரேல். இனி தான் நான் எங்களுடைய ரியல் வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஆஸ்டேஜஸ் வெளியிட சொல்லி மறுக்கிறதுனால இதுக்கப்புறம் எட்டு லட்சம் மக்களை வந்து ஒரே அடியாக ஃபுல்லாக அவங்கக்கிட்ட வெளியேற்றிட்டு இதுக்கப்புறம் எங்களுக்கும் ஹமாஸுக்கும் நேரடி யுத்தம். இனி மக்களோடு மக்களாக இருந்து மறைந்து அவங்க தாக்கல் நடத்த முடியாது, மக்களை ஆயுதமாக பயன்படுத்த முடியாது, இனி நாங்கள் நேரடியாக பேசிக்கிறோம்னு சொல்கிறாங்க இஸ்ரேல் தரப்பில். அதனால் இவங்க ஃபுல்லாக ஒரு இடத்த அரேஞ்ச் பண்ணிட்டு எல்லா மக்களையும் வெளியேற்றிட்டு அந்த மக்கள் மீது தாக்கல் நடத்த பிளான் பண்ணுறாங்க. பட் ஹமாஸ் வந்து வெளியேறக்கூடாதுன்னு ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. எந்த மக்களும் தனது இடங்களை விட்டு வெளியேறக்கூடாதுன்றாங்க. பட் இஸ்ரேல் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நேற்று இரவு கூட நெதன்யாகு அவர்கள் சார்பாக என்ன சொன்னாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது டவராக கரண்ட கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு நாற்பதுக்கும் மேற்பட்ட டவர் பில்டிங் அத்தனையும் நாங்கள் தாக்கல் நடத்திட்டு இருக்கோம், அதை இனியும் தொடருன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது முதல் முறை ரொம்ப நாளைக்கு அப்புறம் சும்மா பக்கம் பக்கம் தான் ஷிஃப்ட் பண்ணுவாங்க. எட்டு லட்சம் பேர்த்த வந்து இந்த கடைசியிலேருந்து இந்த கடைசி கொண்டு போகிறாங்க. அதை எப்படி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஏற்றுக்கிறாங்க, அதை எப்படி அவங்க பாசிபிலிட்டிஸ் கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. இனி காசாவுக்குள்ளார ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியுது. கொஞ்ச நாளைக்கு முன்பு யூகே வந்து காசாவுக்குள்ளே இனப்படுகொலை நிகழ்த்தப்படுகிறது, பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கையில் நாங்கள் ரொம்ப உறுதியாக இருக்கிறோன்னு சொல்லப்பட்ட கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் இன்றைக்கி அவங்களுடைய கோர்ட்லேயும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ஒரு பெரிய அறிக்கையும் கொடுத்துட்டாங்க. இஸ்ரேல் நடப்பது இனப்படுகொலை அல்ல, தன்னை தற்காத்து கொள்வதற்காக நடத்தப்படுகிற தாக்குதல் அப்படின்னு கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இப்போ முந்தானியத்து கூட என்ன பண்ணாங்கன்னா, பாலஸ்தீனுடைய ஃபேக்ஷன் வந்து அப்பாஸ் அவர்கள் போய் சந்தித்தார் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்களை. அதுக்கு இஸ்ரேல் வந்து பயங்கரமாக எதிர்ப்பெல்லாம் தெரிவித்தாங்க. அடடே இவங்க ரெண்டு பேரும் என்னப்பா இப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படின்னு நினச்சா, திடீர்னு இன்றைக்கி இஸ்ரேல் என்ன சாரி யூகே என்ன பண்ணிட்டாங்க, இஸ்ரேலுக்கு ஆதரவாக அடடா அருமையான நாடு, அவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல. இந்த ஒரு நிகழ்வை எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி வரைக்கும் இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் அங்கே போய் விசிட் பண்ண எர்சாக் அவர்கள் பிரசிடென்ட் பிரசிடென்ட் அவர்கள் வந்து விசிட் பண்ண போகிறாரு. அந்த விசிட்டுக்காக இந்த ஒரு லா வந்து தூக்க போகிறாங்க தூக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த பிரசிடெண்ட்டோட விசிட்டை வந்து மிக கடுமையாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதுக்குறாங்க, நீ நாங்கள் போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் அதாவது காசாவோட எல்லை பகுதி இருக்குல்ல, எகிப்தில் அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய ஏர்ஃபீல்டு ஒன்று இருக்குது. அங்கே மூன்று நாடுகள், எகிப்து, சவுதி அரேபியா, அமெரிக்கா, அது இல்லாமல் இன்னொரு முப்பத்தி ஏழு நாடுகள் உள்ள சின்ன சின்ன குரூப்ஸ் எல்லாம் எடுத்து இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்களே, இதெல்லாம் பயங்கரமான ஒரு போர் பயிற்சிகளை ஈடுபடுறாங்க. எல்லா விதமான போர் பயிற்சிகளையும் ஈடுபடுறாங்க. அது இரண்டு வகையில் சொல்கிறாங்க. இந்த மக்களெல்லாம் ஷிஃப்ட் பண்ணதுக்கப்புறம் இவங்க தான் அங்கே அமைதி படைக்குழுவாக அங்கேருந்து செயல்படுத்த போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கான பயிற்சிகளை மேற்கொள்கிறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அதே போல் நேற்று நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிரதமர் மோடி அவர்கள் எங்களுக்கு சப்போர்ட்டாக அறிக்கை கொடுத்ததற்காக பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் வந்து மற்றற்ற மகிழ்ச்சி, கோடான கோடி நன்றி அப்படின்றதையும் தெரிவித்திருக்கிறார். ஸோ தொடர்ந்து நாங்கள் இந்தியாவுடன் இணைந்து செயல்படுவோன்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நேற்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து நான் ஃபினான்ஸ் மினிஸ்டர்னு தான் சொன்னேன், பட் அது என்ன மைண்டில் என்னவோ டிஃபென்ஸ் மினிஸ்டர்னு சொல்லியிருப்போம் போல். எனிஹோ அதையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க, நன்றி. நிறைய பேர் வந்து கமெண்டில் போட்டிருந்தீங்க நேற்று இரவு பதிவில், நீங்கள் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் டிஃபென்ஸ் மினிஸ்டர்னு சொல்லிட்டீங்கன்ற மாதிரி. அடுத்து நம்ம நேபாள் விவகாரத்தை பார்த்துடலாம். நேபாள் விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஊடகங்கள் வந்து என்ன கன்க்ளூஷனாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறாங்க அப்படின்னா, நீங்கள் பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க, அந்த ஜென்ரேஷன் இசட்டோட போராட்டம், ஜென்ரேஷன் இசட்டோட போராட்டம் சமூக ஊடகங்களுக்கு தடை விதிச்சதுனால தான் அந்த போராட்டம்ன்றாங்க. இருபத்தி ஆறு சமூக வலைதளங்கள் யூடியூப்ல இருந்து மீதி எல்லாத்தையும் தடை விதிச்சிட்டாங்க. அதற்காக தான் இந்த போராட்டம் இன்றைக்கி வாபஸ் வாங்கிட்டாங்க, கொடுத்துட்டாங்க அப்படின்றாங்க. ஆனால் இந்த போராட்டத்தில் பத்தொன்பது மாணவர்கள் இழந்து போய் இறந்து போயிருக்காங்க, முந்நூற்றி அறுபத்தி ஏழு பேருக்கு மேலே காயமடைஞ்சிருக்காங்கன்றாங்க. ஆக்சுவலாக உண்மையான ஃபேக்ட் என்னென்னா, இந்த சமூக ஊடகங்களோட தடுத்ததுனால தான் இவ்வளோ போராட்டம் அப்படின்னா இன்றைக்கி நின்றுக்கணும். இன்றைக்கி நிற்கல இந்த போராட்டம். இந்த போராட்டம் பிளான் பண்ணது ஆளுகின்ற அரசாங்கம் பெரிய அளவுக்கு லஞ்சம் லாவண்யம் திளைத்திருக்கிறது. வளருகின்ற பொருளாதார சூழ்நிலையில் சரியில்லைன்ற அடிப்படையில் தான் அந்த போராட்டம் நடந்துகிட்ருக்கு. அந்த போராட்டம் பரவிவிடக்கூடாது என்பதற்காக தான் சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கிறாங்க. ஏன்னா உடனடியாக நம்ம தடை விதிக்கிறோம். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் மத்தியில் தவறான எண்ணங்களையும் விதைகளையும் கருத்துக்களையும் பரப்பிவிட்டு அதை குளிர்காய நினைக்கிறது ஒரு சில நாடுகள் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட அடிப்படையில் அதை நீக்கினாங்க. இப்போ அதுதான் இங்கே பிரச்சனையாக வெடிக்கிறது. அதனால் சமூக ஊடகங்கள் மட்டுமே காரணமில்லை, ஆளுகின்ற அரசாங்கத்தின் மீது விமர்சனத்தினால தான் இவ்வளோ பெரிய போராட்டம். இந்த போராட்டம் முடிஞ்சு அடுத்தடுத்த மினிஸ்டர் எல்லாமே ராஜினாமா பண்ணுறாங்க. நேபாளினுடைய டெலிகாம் மினிஸ்டர் ராஜினாமா பண்ணுறாரு, home minister and agriculture minister ராஜினாமா பண்ணிட்டாரு, வாட்டர் சப்ளை மினிஸ்டர் ராஜினாமா பண்ணிட்டாரு. அப்புறம் பி கே சர்மா ஹோலி அவர்கள் வந்து ஆல்மோஸ்ட் அவர் ரிசைன் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்தியா தொடர்ந்து ஒற்றை நோக்கி கொண்டே இருக்கிறது, இப்படி பயங்கரமாக உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது நேபாளோட சூழ்நிலை. வெனிசுலா மீது தாக்கல் நடத்துறதை உறுதி பண்ணியிருக்காங்களான்னா, இன்று அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் ஆஃப் வார்னுடைய தலைவர் டிஃபென்ஸ் ஆஃப் வார்னுடைய தலைவர் பீட்டா எக்ஸத் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறார், நேராக போயிட்டு பியூட்டோரிக்காவில் இறங்கியிருக்கிறார். அங்கே போயிட்டு இறங்கிட்டு, இங்கே பாருப்பா என்னென்ன பண்ணுறீங்க, எப்படிலாம் தாக்கல் நடத்தலாம், முடிச்சிடலாமா வெனிசுலாவை, முடிச்சு நொறுக்கிடலாமான்ற மாதிரி இவங்க தரப்பில் பயங்கரமான ஒரு டிஸ்கஷனில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. வெனிசுலாவும் ஒரு இருபத்தையாயிரம் வீரர்கள் நிறுத்தி தயாராக இருக்கிறாங்க. வெனிசுலா எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய எண்ணெய் வளத்தை சுருட்டுவதற்காகவும் திருடுவதற்காகவும் இந்த ஒரு பழைய திட்டத்தை தீட்டி கொண்டிருக்கிறது. பலே வெள்ளைய தேவா பலேன்ற மாதிரி அவங்க தரப்பில் குற்ற குற்றச்சாட்டு சுமத்துறாங்க. ஏன்னா இப்போ அவங்கக்கிட்ட ரிசர்வ் கம்மி, ஏற்றுமதி அதிகம். இப்போ வேறு அமெரிக்கா நேற்று நான் உங்ககிட்ட காட்டியிருந்தேன், ரிசர்வ் கம்மியாக இருக்குது, ஏற்றுமதி அதிகமானும் போது இன்னும் அவங்க இப்போ ஐரோப்பா வந்து இன்னும் கொஞ்சம் அடிமையாக வரப்போகுது, இன்னும் நிறைய அவங்க ஏற்றுமதி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வேறு எங்கே போவாங்க? இப்போ அவங்க சிரியாவிலையும் பெருசாக பண்ண முடியல, பக்கத்தில் ஈராக்லேயும் பண்ண முடியல. அதனால் நாங்கள் தான் இப்போ இழிச்சு வாங்கலாம் இருக்கோங்க, அதனால் எங்ககிட்ட வந்திருக்கிறாங்க. ஒருபொழுதும் நான் இதை அனுமதிக்க மாட்டேன், இந்த உடல் உயிருடன் இருக்கும் வரை முடியவே முடியாதுன்றாங்க. உடனே அமெரிக்கா தரப்பில் அந்த உடலே முடித்து தள்ளிடுன்றாங்க. இப்போ அதனால் அந்த பகுதியில் பெரிய ஒரு பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. நீங்கள் கூடிய விரைவில் அது பெரிய தாக்குதலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்பட்டு கொண்டே இருக்கிறது. ஷி ஜின்பிங் அவர்கள் சீனாவுடைய செய்தி, அங்கே கிம் ஜாங் உன் அவர்கள் போனார் இல்லையா, அங்கே போனதில் ஷி ஜின்பிங் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உங்களுடைய நியூக்ளியர் டெஸ்ட்டு வந்து அடுத்த லெவல் அட்வான்சிங் கொண்டு போகிறதுக்காகவும் அடுத்தடுத்த ஸ்ட்ராட்டஜி கம்யூனிகேஷன் நம்ம என்னெல்லாம் டெவலப் பண்ணலான்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட்லாம் ஏற்படுத்தியிருக்காங்களாம். அது இல்லாமல் இப்போ அவங்க புது டெஸ்டிங் ஒன்று எடுக்கிறாங்க. யார்? தென்கொரியா வந்து பேலஸ்டிக் மிசைல்ஸை வந்து அந்த பேலஸ்டிக் மிசைல்ஸில் வந்து carbon fibre with solid fuel இன்ஜினை வந்து அடுத்த லெவல் ஸ்டெப்புக்கு வந்து கொண்டு போகிறாங்களாம். இதெல்லாம் இனி சீனா வந்து மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு கோஆர்டினேட் பண்ணுற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஏதோ ஒன்று வடகொரியாவை பயங்கரமாக டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா பயங்கரமான கோபம். யாராவது சாப்பாடு பக்கத்தில் கொண்டு போனால் கூட தட்டி விடுற அளவுக்கான கோபத்தில் இருக்காங்களாம் அமெரிக்கா. சீனா ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அர்ஜென்டினாவோட மிலை அவர் பிள்ளைகள் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொல்லை கொடுத்து விட்டார்கள். அர்ஜென்டினாவோட அதிபர் மில்லை அவர்கள். அங்கே ப்ராவினன்ஸ் எலெக்ஷன் நடக்குது. அந்த ப்ராவினன்ஸ் எலெக்ஷனில் மில்லை கட்சி ஆளுங்கட்சி வந்து படுதோல்வி அடைந்து விட்டது. எதிர்கட்சி வந்து அமோக வெற்றி பெற்று விட்டது. இன்னும் கூடிய விரைவில் எலெக்ஷன் வர சமயத்தில் இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரதிபலிப்பாக பார்க்குறாங்க. ஏன்னா ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எதிராக விழுந்த சமிட்டி அடி, சாதாரண அடி இல்லை, இது ஒரு சமிட்டி அடின்றாங்க. இந்த சமிட்டி அடினால் இனி மில்லையினுடைய ரெஃபார்ம்லாம் பெருசாக செலக்ட் ஆகாதன்றார். ஆனால் மில்லை அவர்கள் ரொம்ப வருத்த சோ வருத்த சாதம்ன்ற பாருங்க, பெருத்த சோகத்தில் இருக்கிறார் மில்லை அவர்கள். காரணம் என்னவென்றால் அவர் கொஞ்சம் அமெரிக்காவை சார்ந்து இருக்கிறனால அர்ஜென்டினா இருக்கிற மக்கள் கொஞ்சம் பிடிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். ஜெர்மனியில் கொக்கோ கோலா நிறுவனம் இருக்குல்ல, முதல் முறையாக மேடு பை ஜெனான்னு சொல்லிட்டு மேட் இன் ஜெர்மனின்னு போட்டிருக்காங்களாம். ஆக்சுவலாக கொக்கோ கோலா பிராண்டுன்றது அமெரிக்காவுது. அமெரிக்காவோட பிராண்டை ஐரோப்பா மக்கள் நிறைய அவாய்ட் பண்ணுறாங்கன்றதுனால இப்போ மேட் இன் ஜெர்மனின்னு போட்டுலாம் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்றாங்க. நான் இது வந்து ஒற்றை வரியில் சொல்லப்படுகிற வார்த்தைகள் அல்ல. ஏன் அப்படின்னா அமெரிக்காவுடைய ப்ராடக்ட்டை ஐரோப்பாவில் வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் மேபி கொக்கோ கோலா பிராண்டே இங்கே தனியாக சேல் பண்ணுறாங்களான்னா இது எவ்வளோ பெரிய தாக்கம் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்க, அப்படி பிரிக்க முடியாத ஆளுங்களாக இருப்பாங்க. பட் அவங்கவுங்க ப்ராடக்ட்டே சேல்ஸ் பண்ண முடியலையா, வந்துட்டிங்களா வலிக்கின்ற மாதிரி பார்க்க முடியுது. நான் இரவு உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதிங்க. நிறைவு பகுதியில் இன்றைக்கி ஜம்மு காஷ்மீருடைய எல்லை பகுதியில் ஊடுருவ நினைத்த இரண்டு ஊடுருவக்காரர்களை வந்து இன்றைக்கி உயிரோடு பிடிச்சிருப்பதாக காவல்துறை காவல்துறைன்ற பாருங்கள், நம்ம நாட்டு இராணுவம் பிஎஸ்எஃப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று என்கவுண்டரில் இரண்டு பேர் இரண்டு தீவிரவாதிகளை கொல்லப்பட்டதாக சொல்கிறாங்க. இது வந்து மூன்று சம்பவம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார. அதே ஜம்மு காஷ்மீரில் இன்னொரு சம்பவம் நடந்தது. அதாவது வகுப்பு வாரியம் என்ன பண்ணுறாங்க, ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற வகுப்பு வாரியம் வந்து அரசாங்கத்தோட உதவியோடு அவங்க பெரிய ஒரு கம்யூனிட்டி ஹால் ஒன்று திறக்கிறாங்க. அந்த கம்யூனிட்டி ஹாலில் வந்து இங்கே சைடில் நம்ம இந்திய நாட்டோட அந்த ராஜா எம்பளம் இருக்குல்ல, அதை வந்து முத்திரை பதிச்சிட்டாங்க. உடனே அங்கே இருக்கக்கூடிய குப்பையில் இந்த வீடியோ பதிவு பாருங்கள், இந்த மூணு நாள் முன்னாடி நடந்தது. ஃபுல்லாக அடித்து அந்த எம்பளத்தை வந்து அடித்து உடைச்சிட்டாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய உமர் அப்துல்லாலேருந்து எல்லாமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ரொம்ப தப்பு, ஒரு நாட்டுக்குள்ளே இருந்துட்டு நம்ம நாட்டோட தேசிய சின்னம் அது, அதை நீங்கள் வந்து உடச்சி எறிகிறீங்க அப்படின்னா அவ்வளோ விருப்ப வெறுப்பாக நீங்கள் வாழணும்னு இல்லையே அப்படின்ற ஒரு எதிர்ப்புமே அந்த இடத்துல கிளம்பி இருக்கிறது. இப்போ நீங்கள் ராஜா எம்பளம் எம்பளம் இருக்கிறத வந்து நீங்கள் உடச்சி எறிகிறீங்கன்னா கொடுக்கப்படுகிற ஆதார் கார்டிலேருந்து நீங்கள் பயன்படுத்துகிற ரூபாய் நோட்டிலேருந்து எல்லாமே அந்த சிம்பிள் தான் இருக்குது. அப்போ அதையெல்லாம் கிழிச்சிட முடியுமா? இல்லை கிழிச்சிட்டு வேறு என்னத்தை பயன்படுத்த முடியும்? ஜம்மு காஷ்மீருக்குள்ளாரே இந்தியனுடைய கொடிக்கோ இல்லை இந்தியாவுடைய சிம்பிளுக்கோ இந்த அளவுக்கு ஆபத்து எழுகிறதா அப்படின்னு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய ஒரு விவாதத்தை கிளப்பியிருக்கிறது இந்த ஒரு நிகழ்வு. நீங்கள் whatever it is, but இதை வந்து நீங்கள் உடைச்சிருக்க கூடாதுன்றாங்க. பட் அந்த குரூப்ஸ் ஏன் உடைச்சாங்கன்னா, இது வந்து வகுப்பு வாரியம் கட்டின ஒரு சிம்பிள், இது ஏன் நீங்கள் அரசாங்கத்தோட முத்திரை குத்துறீங்கன்ற அடிப்படையில் தான் அவங்க குத்துனாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை குத்துனாங்கன்னா கூட நீங்கள் இந்தியாவுடைய சிம்பிளை வந்து குத்துனது ரொம்ப தவறுன்ற மாதிரி மிகப்பெரிய எதிர்ப்பு. கைது பண்ணுவதற்கான ஆணை கொடுக்க போகிறாரா உமர் அப்துல்லா என்னன்னு தெரியல, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.